இந்த குழந்தைகளால் என்னென்ன நன்மைகள் ஏற்படும்ன்றது விரிவாக சொல்றாங்க. நிறைய இது நான் என்னுடைய அனுபவத்தில் நிறைய பேருக்கு நான் பார்த்துருக்கேன். 45-50 வயசுல குழந்தை பெற்றுக்கிறது வேஸ்ட். GV Communication சார்பாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அதாவது இந்த பதிவில் வந்து எங்களோட ஆன்மீக செக்ஷன்ல நாடி ஜோதிடத்துல 5th chapter, அதாவது 5வது காண்டம், அதை பத்தி எப்படி என்னென்ன பலன்கள் இருக்குன்னு. இது ரொம்ப முக்கியமான, ரொம்ப அதிமுக்கியமான சாப்டர்னால அதை எடுத்துக்கிட்டேன். ஏன்னா இதுதான் ஒரு திருமணமான தம்பதிகளுக்கு குழந்தை பிறப்பது, குழந்தை பிறக்காத காரணம், குழந்தை பிறக்கலைன்னா என்ன பண்ணணும், அந்த குழந்தைகளால் என்னென்ன நன்மைகள் ஏற்படும்ன்றது விரிவாக சொல்றாங்க. அப்படி அதுக்கு என்ன பரிகாரம் இருக்கு, இது ஏதோ ஜோதிடர்கள் சொல்றாங்கன்றது கொஞ்சம் அலட்சியமா இருக்காதீங்க. தயவுசெய்து இதை நல்லா கேட்டுங்க. இது வந்து ஒரு முனிவர்கள் சித்தர்கள் சொன்னது. இது எந்த நல்ல நாடி ஜோதிடர்கிட்ட நீங்க கேட்டீங்கனாலும் அவங்ககிட்ட இந்த சாப்டரை எடுத்து சொன்னாங்கன்னா அதுல இருக்கிறத ஃபாலோ பண்ணுங்க. இது வந்து நிறைய இது நான் என்னுடைய அனுபவத்துல நிறைய பேருக்கு நான் பார்த்திருக்கேன், நிறைய பேருக்கு பார்த்திருக்கேன். நம்ம பேர் ரொம்ப நம்பாத எங்கெங்கேயோ போய் சுத்திட்டு என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா கடைசியா வருவாங்க. பருவத்தே பயிர் செய் அப்படின்ற ஒரு ஒரு பழமொழி இருக்கு. அதாவது ஒரு குழந்தை வந்து 30 வயசுக்குள்ள ஒரு தம்பதிகள் பிறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு 50-60 வயசு ஆகும்போது அவன் அந்த பையன் வந்து இந்த குடும்பத்தை காப்பாற்றுவான். அவர் 45-50 வயசுல குழந்தை பெற்றுக்கிறது வேஸ்ட். என்ன அது வந்து அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அது வம்சம் வேற நம்மளுக்கு வரணும். இதெல்லாம் அந்த காலத்துல கரெக்டாக பார்த்து பண்ணி இருந்ததுனால இந்த மாடர்ன் மெத்தட் ஆஃப் IVF அது இது என்னமோ சொல்றாங்க, அதெல்லாம் கிடையாது. சாதாரணமாக வீட்டிலேயே குழந்தை பிறந்துட்டு வந்து போயிட்டு இருந்துச்சு. இப்போ இதுல எப்பொழுதுமே என்னுடைய நேயர்கள் எங்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்பாங்க, உதாரணம் சொல்லுங்க சார் அப்படின்னாங்க. இப்போ ஒரு இஸ்லாமிய மதத்தை சேர்ந்த ஒரு நண்பர், அவர் என்ன பண்ணாரு, என் கூட ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. அவருக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஒரு பெண் குழந்தை. அந்த பெண் குழந்தை பிறந்த பிறகு அவருக்கு ஆண் குழந்தை வேணும்னு சொல்லி இருக்காரு. அப்போ குழந்தை போய் பார்க்கும்போது ஸ்கேன்ல பார்க்கும்போது அது குறை பிரசவம் முடியுது. ஸ்கேன் எடுத்து பார்க்கும்போது டிஃபார்மிட்டி இருக்கு, குறை பிரசவமாக முடிகிறது. முடிஞ்ச உடனே சென்னையில் இருக்கக்கூடிய ஆல்மோஸ்ட் மேஜர் கைனகாலஜிஸ்ட் எல்லாமே ஒரே வார்த்தை தான் சொன்னாங்க, சார் இது வந்து இனிமேல் உங்கள் குழந்தை பெற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. எங்கிட்ட வந்து கேட்டார், சார் நான் இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவனா இருந்தாலும் நான் இந்த நம்புறேன் சார், எனக்கு என்ன பண்ணுறது சார், உங்களுடைய ஒய்ஃபோட லெஃப்ட் தம்பு இம்ப்ரெஷன் எடுத்துட்டு வரணும். என்ன அவங்க வந்து பயங்கர ஆர்த்தடாக்ஸ் ஒரு ஒரு இஸ்லாமிய மதத்தை சேர்ந்த பெண்மணி, ரொம்ப நல்லவங்க. எப்படியோ அவங்கள கன்வின்ஸ் பண்ணி அந்த தம்பி இம்ப்ரெஷன் எடுத்துட்டு வந்துட்டாரு. நாங்களும் போய் நாடி ஜோதிடத்தில் பார்த்தோம். ரொம்ப அருமையான ஒரு இது வந்துருந்துச்சு. என்ன பண்ணணும், என்ன மருந்து சாப்பிடணும், என்ன பண்ணுனா நல்ல குழந்தை பிறக்கும், இது எதனால பிரச்சனை அப்படின்னு வந்துச்சு. ஸோ ரொம்ப எனக்கு அதிசயமா இருந்துச்சு, ஆச்சரியமா இருந்துச்சு. சரி, அந்த மருத்துவ சித்தர் அவர்கிட்டயே போய் சித்த மருந்து ஒரு 48 நாள் சாப்பிட்டாங்க. You won't believe, without hiding any fact நான் சொல்றேன். அதுக்கப்புறம் 2 ஆண் குழந்தைகள் பிறந்தாங்க. 2 ஆண் குழந்தைகள் பிறந்து 2 ஆண் குழந்தைகள் நல்ல பொசிஷன், நல்ல வேலையில இருக்காங்க. அப்ப நான் தான் அந்த கைனகாலஜிஸ்ட் எல்லாம் கூப்பிட்டு சொன்னேன், பாருங்க. அவங்க சொன்னாங்க, இது ஒரு மிராக்கிள் சார், மெடிக்கல் மிராக்கிள் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், நீங்க என்ன மிராக்கிள் வேணாலும் சொல்லிக்கங்க, எங்களுக்கு தேவையானது கிடைச்சிச்சு. அது காரணம் நாடி ஜோதிடத்துல முதல் சாப்டர் பார்த்ததும், அதுக்கப்புறம் அவர் இந்த 5வது காண்டத்தை பார்த்ததும், அதுக்கப்புறம் அதுல சொன்ன அந்த பரிகாரங்களை பார்த்ததும், அதை செஞ்சது தான் காரணம். அதனால இந்த 5வது காண்டம் குழந்தைகள் பிறப்பு, அவருடைய வாழ்க்கையோட ஆயுட்காலம், அவங்க குழந்தைகளோட என்ன நன்மைகள் அப்படின்றத சொல்லக்கூடிய மிகச்சிறந்த விஷயம். அதனால தயவு செய்து குழந்தைகள் இல்லை என்ற ஏக்கத்தில் இருக்கும் தம்பதியர்கள், அதுவும் புதுமண தம்பதியர்கள், கல்யாணமே 4-5 வருஷமா இருக்க தம்பதியர்கள், நல்ல நாடி ஜோதிடரை அணுகி பாருங்கள், நல்ல பயன்பெறுங்கள். நன்றி, thank you.